குற்றாலம் புலி அருவி, மெயின் அருவி, ஐந்தருவி, எந்த அருவியிலனாலும் குளிக்கலாம். எல்லா அருவியிலுமே தண்ணி நல்லா வருது. வீடியோ பாருங்க, தெரிஞ்சுக்கோங்க. சனிக்கிழமை நிலவரப்படி புலி அருவியில அதிக அளவு கூட்டல்ல, தண்ணி எல்லா கிளைகள்லையுமே வருது. இது கோயிலுக்கு மின்புறம். எந்த அளவுக்கு தண்ணி வருதுன்னு பாருங்க. குளிக்க தான் ஆளே இல்லை. அந்த அளவுக்கு குற்றாலத்திலே சுற்றுலா பயணிகள் ரொம்ப குறைஞ்ச அளவு தான் வந்திருக்காங்க. இது கோயிலுக்கு வடபுறம். இதுலயும் அதிக அளவு தண்ணீர் வந்துகிட்டு இருக்கு. அடுத்ததாக கோயிலை சுற்று வட்டாரத்தை பார்ப்போம். அதிக அளவு பாருங்க, உங்களுக்கு வீடியோ பார்த்தாலே தெரிஞ்சிடும் எந்த அளவுக்கு கூட்டம் இருக்கு இல்லை அப்படின்னு. அதான் குற்றாலத்தோட நிலவரம். உடனே ஒன்று நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வரதே நல்லது. எந்தெந்த அருவியில குளிக்கலாம்ங்கிற நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். இங்கேயும் பாருங்க, கோயிலுக்கு பின்புறம் பிரதான தடம் இது. இதுலயும் மூன்று கிளைகள்ல அதிகமாக வருது, பெண்கள் பகுதியில ஆண்கள் பகுதியிலையும். கூட்டம் மொத்தத்திலேயே நாலு பேர் அஞ்சு பேர் தான் நிற்காங்க பெண்கள். ஆண்களும் அதே போல தான் நிற்காங்க. அடுத்த நம்ம மெயின் அருவி பார்ப்போம். இது கோவில் சன்னதி பாதை. அந்த பாதை வழியே நேராக வந்தோம்னா கோவில் சன்னதி வந்துடும். கோவிலுக்கு பின்னாடி மெயின் அருவி. மெயின் அருவியை பொறுத்த வரைக்கும் இங்கேயும் அதிக அளவு சுற்றுலா பயணிகள் வரல. ஒரு நார்மலான ஒரு கூட்டம் தான் வந்திருக்கு. ஸோ ஆம்னி பஸ் டூரு அதிகமாக வரல. இது நடுப்பாலம். இந்த பாலத்தெல்லாம் எவ்வளோ க்ரௌடு இருக்கும் ஆட்கள் கும்பிட்டுக்கும். நாளை ஞாயிற்றுக்கிழமை, இதை விட கொஞ்சம் வேணா கூட்டம் அதிகமாக இருக்கும். சாயந்தரமா ஓரளவுக்கு கணுசமா கூட்டம் இருக்கும். காரணம் என்னன்னா லோக்கல் மக்கள், அதாவது தென்காசி சுற்று வட்டார மக்கள் குளிக்க வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. மத்தியானத்துக்கு மேலேயோ இல்லை சாயந்தரமா கொஞ்சம் கூட்டம் அதிகரிக்கும். காலை நேர நாட்கள் அதிக அளவு கூட்டம் இல்லை. தண்ணி பெண்கள் பகுதியில் நேற்றை விட கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆண்கள் பகுதியில் கொஞ்சம் அதிகமாக விழுது. ஸோ இது எப்போ வேணாலும் கொஞ்சம் கூடும் குறையும். அது நிறைய வழிகள் இருக்கு. ஏன்னா இந்த மெயின் அருவிக்கு மேலே உங்களுக்கு சிற்றருவிக்கும் தண்ணி பிரியுது, புலி அருவிக்கும் தண்ணி பிரியுது. அதனால வயக்காட்டுக்காரங்க அங்கேயும் இங்கேயும் திருப்பி விடுவாங்க. அதனால கொஞ்சம் கூடும் குறையும். தண்ணிக்கெல்லாம் பஞ்சம்ல, நல்லாவே குளிச்சிடலாம். இது போட் ஹவுஸ் ஐந்தருவி ரோட்டில். போட் ஹவுஸை பொறுத்தவரை காலையில் ஒன்பதரைக்கு திறப்பாங்க. ஐந்தருவி வந்தாச்சு. ஐந்தருவியோட நிலவரம் பார்ப்போம், எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குன்னு. ஒரு நார்மலான ஒரு கூட்டம் தான் இங்கும். அதிக அளவெல்லாம் கூட்டம் இல்லை. இந்த மாதிரி நேரங்களை நீங்கள் பயன்படுத்தி நல்லாவே குளிக்கலாம். குற்றாலத்தோட நிலவரம் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அமைக்க ஆளுங்கிறது நீங்கள் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ உங்களுக்கு பேர் உதவியாக இருக்கும். எந்த அருவியில் தண்ணி விழுது, எந்த அருவியில் தண்ணி விழலை, எதில் திடீர்னு தடை போட்டிருக்காங்க அப்படின்னு. நிறைய பேர் தடை போட்ட அருவியை வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு ரிட்டர்ன் போகிறாங்க. ஸோ ரொம்ப தூரத்தில் நீங்கள் ரொம்ப செலவு பண்ணி வாரீங்க, அந்த மாதிரி ஏமாந்து போகக்கூடாது. அதனால தான் நாங்கள் வீடியோ தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டு இருக்கோம். ஐந்தருவியில் நார்மலான ஒரு கூட்டம், அஞ்சு கிளைகள்னு அதிகளவான தண்ணீர், பெண்களும் குறைஞ்ச அளவு தான் இருக்காங்க. நேராக நேராக வேணால் கொஞ்சம் கூட்டம் அதிகரிக்கும். ஸோ சாயந்தரமாக குறைஞ்சிரும். நாளைக்கு கொஞ்சம் கூட்டம் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை லேசான ஒரு தூறல் தான் குற்றாலம் சார்ந்த பகுதியில். காட்டுக்குள்ளேயும் கொஞ்சம் கருமேகங்கள் இருக்கு. அனைத்து அருவியும் தினமும். ஃபேஸ்புக் பேஜ், இன்ஸ்டாகிராம் வழியாகவும் குற்றாலம் நிலவரத்தை தெரிஞ்சுக்கலாம். அதுலேயும் coutralam kutty.